மகா மந்திரம் ராமலிங்க அடிகளார் உருவாக்கிய மகா மந்திரம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதுதான் மகா மந்திரம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. இது இந்த நாராயண பக்தர்கள், வைணவ மதம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இது சிவனடியார்கள் சொல்லக்கூடிய மகாமந்திரம். ஓம் முருகா, ஓம் முருகா, கந்தனுக்கே அரோஹரா, கந்தனுக்கே அரோஹரா. இது முருக பக்தர்களின் மகாமந்திரம். கோவிந்தா கோவிந்தா வேழுமலை வாசா கோவிந்தா கோவிந்தா. இது ஒரு மகாமந்திரம், அந்த பெருமாளுக்கான மகாமந்திரம். இப்படித்தான் இந்த இந்து மதத்தில் இந்த மகா மந்திரங்கள் உருவாக்கியுள்ளார்கள். Hail Jesus, hail Jesus, அல்லாஹு அக்பர். இது கிறிஸ்துவ மதமும் இஸ்லாம் மதமும். இந்த எல்லா மந்திரங்களையும் நாம் தெரிந்து கொண்டு இந்த மந்திரங்களை உச்சரிப்பதால் நமது பசி போய்விடுமா? கேள்வி அதுதான். எந்த மந்திரத்தை வேண்டுமானாலும் சொல், பசி என்று வந்துவிட்டால் பத்தும் பறந்துவிடும். இதுதான் உண்மை. பசி என்று வந்துவிட்டால் பத்தும் மறந்துவிடும், பறந்துவிடும். மனிதன் பசிக்காகவும் பொருளுக்காகவும் தான் ஆசைப்படுகிறான். மாட மாளிகை வேண்டும், 100 வீடுகள் வைத்து கொள்ள வேண்டும், கூத்தியாள்களை வைத்து கொள்ள வேண்டும், அறவழி விட்டு பின் வழியாக பொருளை சேர்ப்பது இந்த அரசியல்வாதிகள் செய்து வருகிறார்கள். 4 கோடி செலவு பண்ணி ஒரு கட்சியின் எம்எல்ஏவா ஆகிவிட்டாலோ அல்லது எம்பி ஆகிவிட்டாலோ அவர் அந்த 4 கோடியை வைத்து 400 கோடி செய்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த அரசியல் அதுக்கு உதவுகிறது. எல்லாவற்றிற்கும் ஆட்கள், புரோக்கர்கள் தேவைப்படுகிறது. அவர்கள் வந்து உதவி செய்கிறார்கள். ஏனென்றால் பணம் இருக்கிறதே. ஒரு பட்டா வேண்டுமென்றால் அரசியலை நாடுகிறார்கள். தாசில்தாரிடம் பணம் கொடுத்தால் அங்கே வேலைகள் நடக்கும். பத்திரப்பதிவு இடத்திற்கு போனால் அங்கே பணம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும். இல்லை என்றால் அடியில் வைத்து விடுங்கள், அங்கேதான் இருக்கும் அது. இதையெல்லாம் கண்கூடாகவே பார்க்கிறேன் சொல்லலாம். இப்படி என்று இந்த எந்த மந்திரத்தை சொன்னாலும் அங்கேயும் ஒரு ஒற்றை புள்ளி என்றால் அது பணம்தான், பொருள்தான். இதை பற்றி புரிதல் இருந்ததால் என்னால் அதை பற்றி பேச முடிகிறது, சொல்ல முடிகிறது. பசி வந்திடில் பத்தும் பறந்து போகும் என்பது உண்மை. பசி வந்திடில் பத்தும் பறந்து போகும், இதுதான் உலக மந்திரம். இந்த உலகத்துக்கே ஒரு மந்திரம் இருக்குதென்றால் இதுதான். பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும்.